மூணாவது ரவுண்டு கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. அவ்வளோ போட்டோ. மூணாவது ரவுண்டு.
சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அழகம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மன் அப்பனியும் நீ ஐயனும் நீ, அன்புடைய மாமனோ மாமியும் நீ. அம்பனியம் நீ ஐயனு நீ, அன்புடைய மாமனோ மாமியும் நீ. ஒப்புடைய மாதரோ ஒருவரும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஒரு பூமி. மிப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீயே, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ. இப்பொன்னி மணியே முத்துனி இறைவனியே தோர்ந்த செல்வனியே, இறைவனியே செல்வனியே. திருச்சிற்றம்பலம். பன்னிரண்டாம் வேலை ஆதிபைரவி தன்னிலகாரமும் மாயையும் கற்பித்து பன்னிரண்டாதியோடு அந்தம் பதினாலும் சொன்னிலை சோடசம் அந்த மன்றோவிலே அந்தம் பதினாலும் அதுவே வைரவி முந்தும் நடுவும் முடிவும் முதலாக சிந்தை கமழத்து எழுகின்ற மாசக்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாரே. அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாலே. திருச்சிற்றம்பலம். தன்னளிக்கும் என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார். மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவர் மதிவானவர்த்தம். விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடு மன்றா பண்ணளிக்கும் சொற் பரிமழையாமழை பைங்கிளியே. திருச்சிற்றம்பலம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாயினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலான் அழகம்மை கடைக்கண்களே அழகம்மை கடைக்கண்களே.
நிறையா எம்ஆர் காந்தி எம்ஆர் காந்தி அண்ணாச்சி.
திருச்சிற்றம்பலம்.
அண்ணாச்சி வாங்க வாங்க, இது மூணாவது தான். ஆமா.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையக்கண் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை அங்கையன் முக்கனியைத் தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஓம் சக்தி ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர் போகின்ற போதும் பொருந்து போராதரர சார்கின்ற சார்புடு சாரார் சதிர்பெற போகும் திரிபுரை புண்ணியத்தோரே புண்ணிய நந்தி புனிதன் திருவாகும் எண்ணிய நாட்கள் இருபத்தேழு சூழ்மதி பண்ணிய வன்னி பகலான் மதியிரு பின்னிய சிந்தைதழ் தென்னனுமாமே பின்னிய சிந்தைதழ் தென்னனுமாமே. திருச்சிற்றம்பலம்.
வாரேன் வாரேன், அவசரப்பட்டா எல்லாருக்கும் புரியணும். எல்லாரும் சேர்ந்து பாடணும். சும்மா இருக்கக்கூடாது. எல்லாரும் புக்கை பார்த்து பாடணும். எல்லாரும் பாடணும், புக்கை பார்த்து பாடணும்.
ஆடி மாத பெளர்ணமியை முன்னிட்டு அழகம்மன் திருத்தேரில் ஆலய உலாவாக திருச்சுற்று வந்து பக்தர்களுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் இன்புற்று வாழ அம்மை அழகம்மன் எழுந்தருளி இருந்தபோது, ஏர் ஒளி உள்ளெழுதாமரை நாளிதழ் ஏர் ஒளி விந்துவினால் ஏழு நாதமாம் ஏர் ஒளி அக்கலை எங்கும் நிறைந்தபின் ஏரொளி சக்கரம் அந்நடு வன்னியே அந் நெடுவன்னியே வன்னி எழுத்து அவை மாபலம் உள்ளன வன்னி எழுத்து அவை வான் உற ஓங்கின வன்னி எழுத்து அவை மாபெரும் சக்கரம் வன்னி எழுத்திடுவாறு அது சொல்லுமே சொல்லிய விந்துவும் ஈராறு நாதமும் சொல்லிடும் அப்பதி அவ்வெழுத்தாவன சொல்லிடும் நூறொடு நாற்பத்து நாலொரு சொல்லிடு சக்கரமாய் வரும் மேலதே. மேல்வரும் விந்துவும் அவ்வெழுத்தாய்விடும் மேல்வரு நாதமும் ஓங்கும் எழுத்துடன் மேல்வரும் அப்பதி அவ்வெழுத்தேவரின் மேல்வரு சக்கரமாய் வரும் ஞாலமே. ஆதி அநாதி அகாரணி காரணி வேதமதாய்ந்தனக்கு வேதியற்காய் நின்ற சோதித்தனிச்சுடர் சொரூபமாய் நிற்கும் ஆதி என்றோதின் ஆவின் கிழத்தியே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலாத வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம் வாழ்க, சீரடியாரெல்லாம் வாழ்க வாழ்க, சீர் அடியாரெல்லாம். ஓம்.